இந்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து எல்லா காய்கறிகளையும் பொடி பொடியாக வந்து நறுக்கி தயிர் சேர்த்து உப்பு போட்டு துளி ஜீரகம் போட்டு நம்ம வச்சோன்னு சொன்னால் காய்கறி பச்சடி செய்யும்பொழுது ரொம்பவும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மசிச்சு அல்வா செய்து சின்ன பாதாம் எசன்ஸ் விட்டோன்னு சொன்னால் அசல் பாதாம் அல்வா செஞ்சது போல் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம எந்த வித ரசம் செஞ்சாலுமே வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கரண்டி வந்து தேங்காய் பால் சேர்த்து நம்ம நெய்யில் கடுகு கருவேப்பிலை சேர்த்தா ரசம் வந்து சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து தக்காளியை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான Tips தான் இது. இது ரொம்பவுமே வந்து தக்காளிகளை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தக்காளிகள் அதிக நாள் வைக்கும்பொழுது அது வந்து ரொம்பவுமே வந்து அதில் இருக்க ஊட்டச்சத்து நறுமணம் எல்லாமே வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடைய உண்மையான ஒரு குணமே வந்து மாறி போயிடுங்க. அதே போல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தக்காளியை வந்து நம்ம உடனே எடுத்து பயன்படுத்தும் பொழுது அதில் வந்து தண்ணீர் வந்து வெளியேறும். இது வந்து நம்மளுடைய சமையலுடைய டேஸ்ட்டை கூட மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படியே டேரெக்டாக எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சமையல் செய்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தக்காளியை வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு தக்காளியோட தண்டு இருக்கு இல்லையா, அதோடைய பக்கவாட்டத்தில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது போல் அதோடைய காம்பு பகுதி வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வச்சோன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் தக்காளி வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து தக்காளி வைக்கும் பொழுது பிளாஸ்டிக் பைகள் அப்படி இல்லைன்னா வந்து மூடிகள் இருக்கிற ஒரு சின்ன கண்டெய்னர் பாக்ஸ் வச்சு நம்ம வந்து தா காற்று வந்து உள்ளே போகாத அளவு நம்ம சேமித்து வைக்கணும். அதே போல் நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ரெடி பண்ணுவோம் இல்லையா, வால்நட்ஸ் இது போல் விஷயங்களை நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஊற வச்சு நம்ம சாப்பிடும்பொழுது நம்மளுடைய உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி பெனிஃபிட்ஸாக இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். அது என்னென்னு வால்நட்ஸ் இருக்கு இல்லையா, வால்நட்ஸ் வந்து குறைஞ்சது ஆறு மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாகவே கூட நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுபோல் பிஸ்தா இருக்கு இல்லையா, பிஸ்தாவை வந்து ஆறு டு எட்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். இதனால் வந்து அதில் இருக்கிற புரதங்களும் தாதுக்களும் வந்து உடலுக்கு ரொம்ப உறிஞ்சப்படும். அதே போல் வந்து பாதாம் வந்து குறைஞ்சது எட்டு மணி நேரம், அப்படி இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து ஊற வைக்கணுங்க. இப்படி ஒரு கிணத்துல நல்லா தண்ணி வச்சுட்டு அஞ்சு டு ஆறு பாதாம்களை நல்லா ஊற வச்சுட்டு காலையில் வந்து நம்ம அதை உரித்து சாப்பிடும்பொழுது வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இதனால் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் போல் செய்யும்பொழுது உருளைக்கிழங்கை சீவிட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து வச்சோன்னு சொன்னால் நிறம் மாறி போகும். அதனால் வந்து சீவி எதுவுமே வந்து அதை ஒரு துணி மேலே பரப்பி உடனே பொரித்து நம்ம எடுத்துடணுங்க. துணி மேலே வந்து போடுறதுனால உருளையில் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா மொறுமொறுப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இருக்கிற கத்தி, சிசர் இதெல்லாம் வந்து நம்ம எப்பவுமே வந்து ஷார்ப்பாக வச்சுருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கல் உப்பு ஒரு கிண்ணத்தில் நிறைய வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து துணியை வந்து வெட்டுறது போல் வந்து நம்ம வெட்டி எடுக்கும்பொழுது கத்தி இதெல்லாமே வந்து நல்லா வந்து ஷார்ப்பாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து எலுமிச்சப்பழத்தோல் இருக்குல்லையே, நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். ஆனால் அதை நம்ம வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு Tips தாங்க. எலுமிச்சப்பழ சாறு அதை பிழிஞ்சிட்டு பிழிஞ்சதுக்கப்புறம் அதோட தோலை வந்து நம்ம தூக்கி எறியாமல் அதை நல்லா வந்து வெயிலில் வந்து உலர்த்தி பொடி செஞ்சு பாட்டிலில் நம்ம வந்து சேமித்து எடுத்து வச்சுக்கணும். இப்படி எடுத்து வச்சுருக்கிற இந்த பொடி கூட வந்து பாசிப்பயிறு மாவு இருக்கு இல்லையா, அதையும் பன்னீரும் கலந்து நம்ம முகத்துக்கு ஃபேஸ் பேக் போல் நம்ம வந்து பயன்படுத்தி வரணுங்க. எலுமிச்சை பொடி கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேனையும் சேர்த்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் கலந்து வாரத்துக்கு ரெண்டு முறை நம்ம வந்து தேய்ச்சி குளிச்சு வந்தோம்னு சொன்னால் உடலில் இருக்கிற தேவையில்லாத அழுக்குகள், முகத்தில் இருக்கிற நல்ல ஒரு சுத்தமாக உங்களுக்கு வந்து க்ளீனாக நீட்டாகி கிடச்சிருங்க. ப்ளீச்சிங் பண்ணுற போல் உங்களுக்கு ரொம்ப நீட்டாகவே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையும் மருதாணி இலையும் நல்லா சுத்தம் செஞ்சு உலர்ச்சி நம்ம பொடி செஞ்சு எடுத்துக்கணும். வெந்தயம் இரநூறு கிராம் அளவு எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி எடுத்துக்கணும். இது நல்ல பொடியை வந்து பாட்டிலில் போட்டு நம்ம சேமித்து எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து பேஸ்ட்டு போல் நல்லா கலந்து தலையில் பேக் போல் போட்டு நம்ம வந்து குளிச்சு வரணும். வாரம் ஒரு முறை நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தோம்னு சொன்னால் முடி உதிர்வும் வந்து கம்மியாகிடும். அதே போல் பொடுகு பேன் தொல்லையெல்லாம் இருந்துச்சுனாலுமே வந்து அது உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ரவா தோசை சுடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சுடுறதுக்கான Tips தாங்க. அது என்னென்னா வந்து இரண்டு தேக்கரண்டி நம்ம வந்து கடலை மாவு சேர்த்து நம்ம தோசை சுட்டோம்னு சொன்னால் ரொம்ப மொறுமொறுப்பாக நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து எல்லா லேடிஸ்க்குமே இருக்கிற ரொம்பவுமே வந்து முக்கியமான பிரச்சனை தாங்க. அந்த இட்லி வந்து நம்ம சுடும்பொழுது கல் போல் இருக்கும் இல்லையா, அது பஞ்சு போல் உங்களுக்கு வேணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி இட்லி மாவு கூட கலந்து நம்ம அவிச்சோன்னு சொன்னால் இட்லி வந்து பஞ்சு போல் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வத்த குழம்பு வைப்போம் இல்லையா, வத்த குழம்புல வந்து நம்ம வந்து உப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது இல்லையா, அதை சரி செய்கிறதுக்கு நம்ம இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, அது கூட வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் அரைச்சி நம்ம சேர்க்கும் பொழுது வத்த குழம்பு இல்லைங்க, எந்த வகையான குழம்பாக இருந்தாலுமே அதில் உப்பு சமநிலைப்படுத்துறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து முட்டையை வேக வைக்கிறப்போ வந்து தண்ணி கூட ரெண்டு சொட்டு வினிகர் சேர்த்து நம்ம வேக வச்சோன்னா முட்டை நல்லா உடையாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இது போல் வந்து டைமை நம்ம கணக்கு பண்ணி முட்டையை வேக வச்சு எடுக்கும்பொழுது அது உடையாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக கல் உப்பும் ஆட் பண்ணி நம்ம செய்யும்பொழுது உடையாமல் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொள்ளு துவையல் செய்யும்பொழுது வந்து நம்ம டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தணும்னு சொன்னால் அது கூட வந்து பூண்டு சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி செய்யும்பொழுது கொள்ளு துவையல் வந்து ரொம்பவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பலாக்கொட்டை சமைக்கும்பொழுது அது கூட வந்து கேஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சமாக வந்து பூண்டை தட்டி போட்டு நம்ம செய்யும்பொழுது கேஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பலாக்கொட்டை சமைச்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸோடு இருக்கும். வாயு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். இந்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து எல்லா காய்கறிகளையும் பொடி பொடியாக வந்து நறுக்கி தயிர் சேர்த்து உப்பு போட்டு துளி ஜீரகம் போட்டு நம்ம வச்சோன்னு சொன்னால் காய்கறி பச்சடி செய்யும்பொழுது ரொம்பவும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மசிச்சு அல்வா செய்து சின்ன பாதாம் எசன்ஸ் விட்டோன்னு சொன்னால் அசல் பாதாம் அல்வா செஞ்சது போல் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம எந்த வித ரசம் செஞ்சாலுமே வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கரண்டி வந்து தேங்காய் பால் சேர்த்து நம்ம நெய்யில் கடுகு கருவேப்பிலை சேர்த்தா ரசம் வந்து சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து தக்காளியை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான Tips தான் இது. இது ரொம்பவுமே வந்து தக்காளிகளை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தக்காளிகள் அதிக நாள் வைக்கும்பொழுது அது வந்து ரொம்பவுமே வந்து அதில் இருக்க ஊட்டச்சத்து நறுமணம் எல்லாமே வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடைய உண்மையான ஒரு குணமே வந்து மாறி போயிடுங்க. அதே போல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தக்காளியை வந்து நம்ம உடனே எடுத்து பயன்படுத்தும் பொழுது அதில் வந்து தண்ணீர் வந்து வெளியேறும். இது வந்து நம்மளுடைய சமையலுடைய டேஸ்ட்டை கூட மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படியே டேரெக்டாக எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சமையல் செய்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தக்காளியை வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு தக்காளியோட தண்டு இருக்கு இல்லையா, அதோடைய பக்கவாட்டத்தில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது போல் அதோடைய காம்பு பகுதி வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வச்சோன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் தக்காளி வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும்.
அதே போல் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து தக்காளி வைக்கும் பொழுது பிளாஸ்டிக் பைகள் அப்படி இல்லைன்னா வந்து மூடிகள் இருக்கிற ஒரு சின்ன கண்டெய்னர் பாக்ஸ் வச்சு நம்ம வந்து தா காற்று வந்து உள்ளே போகாத அளவு நம்ம சேமித்து வைக்கணும். அதே போல் நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ரெடி பண்ணுவோம் இல்லையா, வால்நட்ஸ் இது போல் விஷயங்களை நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஊற வச்சு நம்ம சாப்பிடும்பொழுது நம்மளுடைய உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி பெனிஃபிட்ஸாக இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். அது என்னென்னு வால்நட்ஸ் இருக்கு இல்லையா, வால்நட்ஸ் வந்து குறைஞ்சது ஆறு மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாகவே கூட நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுபோல் பிஸ்தா இருக்கு இல்லையா, பிஸ்தாவை வந்து ஆறு டு எட்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். இதனால் வந்து அதில் இருக்கிற புரதங்களும் தாதுக்களும் வந்து உடலுக்கு ரொம்ப உறிஞ்சப்படும். அதே போல் வந்து பாதாம் வந்து குறைஞ்சது எட்டு மணி நேரம், அப்படி இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து ஊற வைக்கணுங்க. இப்படி ஒரு கிணத்துல நல்லா தண்ணி வச்சுட்டு அஞ்சு டு ஆறு பாதாம்களை நல்லா ஊற வச்சுட்டு காலையில் வந்து நம்ம அதை உரித்து சாப்பிடும்பொழுது வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இதனால் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் போல் செய்யும்பொழுது உருளைக்கிழங்கை சீவிட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து வச்சோன்னு சொன்னால் நிறம் மாறி போகும். அதனால் வந்து சீவி எதுவுமே வந்து அதை ஒரு துணி மேலே பரப்பி உடனே பொரித்து நம்ம எடுத்துடணுங்க. துணி மேலே வந்து போடுறதுனால உருளையில் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா மொறுமொறுப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இருக்கிற கத்தி, சிசர் இதெல்லாம் வந்து நம்ம எப்பவுமே வந்து ஷார்ப்பாக வச்சுருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கல் உப்பு ஒரு கிண்ணத்தில் நிறைய வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து துணியை வந்து வெட்டுறது போல் வந்து நம்ம வெட்டி எடுக்கும்பொழுது கத்தி இதெல்லாமே வந்து நல்லா வந்து ஷார்ப்பாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து எலுமிச்சப்பழத்தோல் இருக்குல்லையா, நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். ஆனால் அதை நம்ம வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் தாங்க. எலுமிச்சப்பழ சாறு அதை பிழிஞ்சிட்டு பிழிஞ்சதுக்கப்புறம் அதோட தோலை வந்து நம்ம தூக்கி எறியாமல் அதை நல்லா வந்து வெயிலில் வந்து உலர்த்தி பொடி செஞ்சு பாட்டிலில் நம்ம வந்து சேமித்து எடுத்து வச்சுக்கணும். இப்படி எடுத்து வச்சுருக்கிற இந்த பொடி கூட வந்து பாசிப்பயிறு மாவு இருக்கு இல்லையா, அதையும் பன்னீரும் கலந்து நம்ம முகத்துக்கு ஃபேஸ் பேக் போல் நம்ம வந்து பயன்படுத்தி வரணுங்க. எலுமிச்சை பொடி கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேனையும் சேர்த்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் கலந்து வாரத்துக்கு ரெண்டு முறை நம்ம வந்து தேய்ச்சி குளிச்சு வந்தோம்னு சொன்னால் உடலில் இருக்கிற தேவையில்லாத அழுக்குகள், முகத்தில் இருக்கிற நல்ல ஒரு சுத்தமாக உங்களுக்கு வந்து க்ளீனாக நீட்டாகி கிடச்சிருங்க. ப்ளீச்சிங் பண்ணுற போல் உங்களுக்கு ரொம்ப நீட்டாகவே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையும் மருதாணி இலையும் நல்லா சுத்தம் செஞ்சு உலர்ச்சி நம்ம பொடி செஞ்சு எடுத்துக்கணும். வெந்தயம் இரநூறு கிராம் அளவு எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி எடுத்துக்கணும். இது நல்ல பொடியை வந்து பாட்டிலில் போட்டு நம்ம சேமித்து எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து பேஸ்ட்டு போல் நல்லா கலந்து தலையில் பேக் போல் போட்டு நம்ம வந்து குளிச்சு வரணும். வாரம் ஒரு முறை நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தோம்னு சொன்னால் முடி உதிர்வும் வந்து கம்மியாகிடும். அதே போல் பொடுகு பேன் தொல்லையெல்லாம் இருந்துச்சுனாலுமே வந்து அது உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ரவா தோசை சுடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சுடுறதுக்கான டிப்ஸ் தாங்க. அது என்னென்னா வந்து இரண்டு தேக்கரண்டி நம்ம வந்து கடலை மாவு சேர்த்து நம்ம தோசை சுட்டோம்னு சொன்னால் ரொம்ப மொறுமொறுப்பாக நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து எல்லா லேடிஸ்க்குமே இருக்கிற ரொம்பவுமே வந்து முக்கியமான பிரச்சனை தாங்க. இட்லி வந்து நம்ம சுடும்பொழுது கல் போல் இருக்கும் இல்லையா, அது பஞ்சு போல் உங்களுக்கு வேணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி இட்லி மாவு கூட கலந்து நம்ம அவிச்சோன்னு சொன்னால் இட்லி வந்து பஞ்சு போல் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வத்த குழம்பு வைப்போம் இல்லையா, வத்த குழம்புல வந்து நம்ம வந்து உப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது இல்லையா, அதை சரி செய்கிறதுக்கு நம்ம இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, அது கூட வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் அரைச்சி நம்ம சேர்க்கும் பொழுது வத்த குழம்பு இல்லைங்க, எந்த வகையான குழம்பாக இருந்தாலுமே அதில் உப்பு சமநிலைப்படுத்துறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து முட்டையை வேக வைக்கிறப்போ வந்து தண்ணி கூட ரெண்டு சொட்டு வினிகர் சேர்த்து நம்ம வேக வச்சோன்னா முட்டை நல்லா உடையாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இது போல் வந்து டைமை நம்ம கணக்கு பண்ணி முட்டையை வேக வச்சு எடுக்கும்பொழுது அது உடையாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக கல் உப்பும் ஆட் பண்ணி நம்ம செய்யும்பொழுது உடையாமல் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, கொள்ளு துவையல் செய்யும்பொழுது வந்து நம்ம டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தணும்னு சொன்னால் அது கூட வந்து பூண்டு சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி செய்யும்பொழுது கொள்ளு துவையல் வந்து ரொம்பவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பலாக்கொட்டை சமைக்கும்பொழுது அது கூட வந்து கேஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சமாக வந்து பூண்டை தட்டி போட்டு நம்ம செய்யும்பொழுது கேஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பலாக்கொட்டை சமைச்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸோடு இருக்கும். வாயு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். இந்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. சமையலுக்கு பயன்படுத்துகிற கரண்டி, ஸ்பூன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே நம்ம வச்சு பரிமாறாமல் கழுவி நம்ம வந்து பயன்படுத்தணும்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். கேசரி அப்படி இல்லைன்னா அல்வா இதெல்லாம் நம்ம பரிமாறும்போது குழிக்கரண்டியோட உள்பக்கத்தில் நம்ம வந்து நெய் தடவிட்டு பரிமாறும்போது அது ரொம்ப நல்ல ஒரு அழகான ஒரு உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்மளுடைய உணவில் வந்து காரம் அதிகமாகிடுச்சுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, நம்ம உலர்வான உணவுகள் ட்ரை செய்கிறோம் இல்லைங்களா, அது போல் ரைஸ்லலாம் வந்து நம்ம வந்து காரம் அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் எலுமிச்சை சாறு இருக்கு இல்லையா, அதை சேர்க்க பேலன்ஸ்ட் ஆகிடும். அதுபோல் கிரேவி இது போல் உணவில் நம்ம வந்து காரம் அதிகமாகிடுச்சு சொன்னால் தண்ணீர் அப்படி இல்லைன்னா புளிப்பு சேர்த்தா நம்ம வந்து அது பேலன்ஸ் ஆகிடும். கிரேவியில் கூட நம்ம வந்து உப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் அது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கு நம்ம வந்து சேர்த்தோன்னா அது ஈஸியாகவே வந்து உங்களுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், அரிசி நிறம் வந்து நம்ம நல்லா வந்து வெள்ளை நிறமாக இருக்கிறதுக்கு சமையல் செய்யும்போது எந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசி வேக வச்ச தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து எலுமிச்சை சாறு நம்ம சேர்த்தோன்னா நல்லா வந்து வெள்ளையாக உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம பித்தளை பாத்திரங்கள் வந்து செம்பு மற்றும் துத்தநாகம் இது ரெண்டுமே வந்து கலந்துருக்குங்க. இதில் வந்து நம்ம எப்போவுமே வந்து எதுக்காக செய்யணும்னா நம்மளுடைய சமைக்கும்போது நம்ம இதை நம்ம கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும். இதனால் வந்து ரொம்பவுமே வந்து பித்தளை பாத்திரத்தில் சமைச்சோன்னா உணவு ரொம்ப நேரம் வந்து சூடாகவும் இருக்கும். ஏன்னா வந்து உலோகமானது வெப்பத்தை ஈர்த்து ரொம்ப நேரத்துக்கு உணவை வந்து சூடாக வச்சுருக்கிறதுக்கு உதவுதுங்க. அதில் பித்தளை பாத்திரத்தில் நம்ம சமைக்கணும். மேலும் அந்த காலத்தில் வந்து ஃப்ரிட்ஜ்கள் இல்லாத காலத்தில் வந்து ரொம்ப நேரம் உணவை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு சூடாகவும் வச்சுருக்கவும் பித்தளை பாத்திரங்களை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே போல் நம்ம பித்தளை பாத்திரத்தில் சமைக்கும் பொழுது காய்கறிகளோட ஊட்டச்சத்துக்களுமே இழக்காமல் அப்படியே இருப்பதாக நம்ம வந்து சொல்லப்படுதுங்க. நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து கீரை சமைக்கும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீரையை வந்து நல்லா கழுவி மணல் மண் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இருக்காதபடி ரெண்டு டு மூணு முறை தண்ணீரில் நல்லா வந்து நம்ம அலம்பி எடுக்கும்போது கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் தூள் கலந்து நம்ம கடைசியாக கழுவணும்னு சொன்னால் அதில் வந்து தேவையில்லாத கிருமிகள் எல்லாமே அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து அதிகம் நம்ம வந்து கீரைகளை வேக வைக்கக்கூடாதுங்க. கீரையை வந்து அதிக நேரம் நம்ம வேக வச்சோன்னா அதோட நிறமும் மாறி போயிடும், அதோட சுவையுமே வந்து கெட்டுடும், சத்துமே வந்து இருக்காது. அதனால் அஞ்சு டு ஏழு நிமிஷம் மட்டுமே கீரைகளை வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். நெக்ஸ்ட்டு, குங்குமப்பூ விலை வந்து அதிகன்றதுனால எல்லாத்துலேயுமே நம்ம வந்து குங்குமப்பூ சேர்க்க முடியாது இல்லையா, அதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிப்பு வகைகள் இதெல்லாம் செய்யும்போது சர்க்கரை பாகில் குங்குமப்பூ சேர்த்து சிரப் போல் நம்ம தயாரித்து வச்சுட்டு அது கூட நம்ம வந்து எல்லா வகையான நம்ம பலகாரத்துலேயும் சேர்க்கும் பொழுது சுவையும் கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, தயிர் வடை அல்லது தயிர் பச்சடியில் வந்து சேர்க்க பூந்தி செய்ய வேண்டும்னா கடலை மாவு வந்து நல்லா கரைச்சிட்டு எலுமிச்சம்பழம் பிழியிற கருவி இருக்குல்லையா, அது கூட வந்து நம்ம இதில் ஊற்றி எடுத்து பொரிச்சோன்னா சின்ன சின்ன சைஸாக பூந்தி வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் டிப், நம்ம எந்த வித ரசம் செஞ்சாலுமே வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கரண்டி வந்து தேங்காய் பால் சேர்த்து நம்ம வந்து நெய்யில் கடுகு கருவேப்பிலை தாளித்து நம்ம ரசம் செய்யும் பொழுது ரொம்பவுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், உருளைக்கிழங்கு காரக்கறி இதெல்லாம் நம்ம செய்யும்பொழுது வந்து அரை கரண்டி நம்ம வந்து புளிப்பில்லாத தயிர் சேர்த்து நம்ம வதக்கணுன்னா காரக்கறியோட சுவையுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே இது உங்களுக்கு சுவை கூட்டுறதுக்கான நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு உளுந்து வடை நம்ம செய்யும் பொழுது கொஞ்சமாக வந்து சேமியா தூள் நம்ம போட்டோம்னா வடை நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். இது போல் நம்ம வந்து உளுந்து வடை செய்யும்பொழுது கொஞ்சமாக நம்ம போட்டாலே போதுங்க. சேம் சேமியா தூளை போட்டால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து ஈஸியாக எப்படி உடைக்கலான்றதுக்கான Tips தான் இது. தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பச்சை தண்ணி இருக்குல்லையா, நார்மல் வாட்டர் இருக்குல்லையா, அதில் வந்து நம்ம வந்து தேங்காயை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா உடைச்சோன்னா ஈஸியாகவே நம்மளால் வந்து உடைக்க வந்துடும். சிலருக்கு வந்து அது வந்து ஈஸியாக உடைக்கிறதுக்கு முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க இல்லையா, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உடைச்சி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அடுப்புலேருந்து நெய்யை வந்து இறக்கிய உடனே வந்து கருவேப்பிலையும் மோரில் நனைச்சி நெய்யில் வந்து நம்ம போடணும். இப்படி நல்லா கருவேப்பிலையும் மோரும் நல்லா வந்து முருகி நெய் வந்து ரொம்ப நல்ல மணமாக டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இனிமேல் வந்து நெய்யை வந்து நீங்கள் இது போல் முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மணமாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து தேங்காய் வாங்கும்பொழுது உங்களுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம வந்து தேங்காய் வந்து எடை பார்த்து நம்ம வாங்கணுங்க. கையில் வந்து எடுத்து பார்த்து சொன்னால் நல்லா கனமாக இருக்கணும். அப்படி எடுக்கும்பொழுது அது ஒரு நல்ல தேங்காயாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதே போல் கீரல்கள் விரிசல்கள் இதெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து வலுவாக இருக்கணும். நல்லா வந்து கருப்பு நிறமாக இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பளிச்சுன்னு இருந்துச்சுன்னு சொன்னால் தேங்காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நம்பி வாங்கலாம். தேங்காய் வாங்கும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், மார்பிள் டைல்ஸ்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் எப்பவுமே வந்து டைல்ஸ்லாம் வந்து ஈஸியாகவே வந்து அழுக்கு படிஞ்சிரும் இல்லைங்களா, அதுவும் அடுப்பாண்டெல்லாம் இருக்கும்போது ஈஸியாகவே வந்து அழுக்கு படிஞ்சு அது நல்லாவே இருக்காது. அதுக்கு இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். தூசுமே வந்து நம்ம வந்து துடைக்கணும். தினமே வந்து மென்மையான துடைப்பம், அப்படி இல்லைன்னா வந்து வேக்யூம் கிளீனர் வச்சு டெய்லியுமே சோப்பு இல்லாமல் நம்ம வெந்நீரில் கூட நம்ம வந்து தொடச்சி எடுக்கணும். அதே போல் டைல்ஸில் வந்து ஒரு லிட்டர் வெந்நீரில் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்து பேக்கிங் சோடா சேர்த்து நம்ம தொடச்சோன்னா மாசுக்கள் வந்து போயிடும். அதே போல் மார்பிள் மேலில் வந்து மைக்ரோ ஃபைபர் துணி கொண்டு நம்ம வந்து தொடச்சோன்னா நல்லா வந்து பல பலன்னு உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ஆகிடும். தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா பேபி ஆயில் இருக்குது, இதையும் லைட்டாக வந்து நம்ம தொடச்சாலே போதுங்க. அது மேலே இருக்கிற எந்த ஒரு தூசியோ அழுக்கு கடிஞ்ச பறை எல்லாமே வந்து உங்களுக்கு நீட்டாக க்ளீனாகி கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips என்னென்னா நம்ம வந்து கொய்யா ரசம் வைக்கிறத பற்றின Tips தாங்க. இதுக்கு நம்ம கொய்யாக்காய் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா நல்லா பழுத்த ஆனால் அதிகமாக வந்து ரொம்ப குழ குழன்னு இல்லாத கொய்யாக்காய் வந்து நம்ம தேர்வு பண்ணணும். சுவை வந்து ரொம்பவுமே வந்து இனிமையாகவும் சற்று புளிப்பாகவும் இருக்கணும். இப்படி நம்ம வந்து கொய்யா ரசம் வைக்கும்பொழுது அது கூட வந்து விதைகள்லாம் இருக்கும் இல்லையா, அது உள்ள அது வந்து ரசத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் நீக்கிட்டு நம்ம வந்து அதை பயன்படுத்தணும். அப்போ தான் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும்.
அதே போல் இஞ்சி ப்ளஸ் பூண்டு சிறிதளவு இஞ்சி சேர்த்தாலே ரசத்துக்கு நல்ல வாசனையும் நல்ல ஒரு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமலும் இருக்கும். கொய்யாவே சற்று புளிப்பாக தான் இருக்கும். அதனால் வந்து புளி அதிகமாக நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஜீரகம், மிளகு, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி நம்ம வந்து ரசம் காரமாகவும் சுவையாகவும் செய்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், புடலங்காயில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதில் இருக்கிற நீர் சத்து வந்து நம்மளுடைய உடலில் நீரை வந்து ரொம்ப வந்து பேலன்ஸ்டாக வச்சுருக்க உதவுதுங்க. இது வந்து ரொம்பவுமே வந்து டைஜஷன் ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இருக்கும். ரொம்பவுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு உணவு. அதனால் இதை வந்து நம்ம எப்போவுமே வந்து நம்ம உணவில் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வேக வச்ச புடலங்காய் நல்லா அரைச்சி அதுக்கப்புறமா வந்து நல்லா வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் நல்லா விழுது போல் அரைச்சி வேக வச்ச பாசிப்பருப்பையும் அரைச்சி பொடியாக்கி சேர்த்து நம்ம கிளறி எடுக்கணும். இறுதியாக வந்து தேவையான அளவு உப்பு மற்றும் தண்ணீர் சேர்த்து கொதிக்க ஆரம்பிச்சதுமே அடுப்பை வந்து அணைச்சிடணும். இப்போ ரொம்பவுமே வந்து சுவையான நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு புடலங்காய் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாகவும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து சிக்கன் ஈரல் செய்கிறதுக்கான ஒரு டிப்ஸுங்க. இதில் வந்து சிக்கன் ஈரலை வந்து நல்லா வந்து சுத்தம் செஞ்சு துண்டுகளாக நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கணும். இந்த துண்டுகளை வந்து அதிக நேரம் நம்ம வந்து வேக வைக்கக்கூடாது. அதிக நேரம் வேக வச்சிங்கன்னா ரொம்ப கல் போல் ஆகிடும். அது போல் வந்து சிக்கன் ஈரல் செய்யும் பொழுது இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வந்து விழுதாக அரைச்சிட்டு நம்ம தேங்காய் துருவல், கிராம்பு, சோம்பு, பட்டை இதெல்லாம் நம்ம வந்து நல்லா வந்து தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா சுத்தம் செஞ்சு ஈரல் துண்டுகளை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள், எலுமிச்சை சாறு எல்லாத்தையுமே கலந்து நம்ம புரட்டி எடுத்துடலாம். ஈரல் துண்டு வந்து அதிக நேரம் வந்து நம்ம வேக வைக்கக்கூடாது. அதனால் வந்து அது வெந்ததுமே வந்து கொஞ்ச நேரத்துலேயே நம்ம அதை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து பெரிய வெங்காயத்தில் பஜ்ஜி செய்கிறதுக்கு முன்னாடி வந்து வெங்காயத்தை கொஞ்சமாக வந்து எண்ணெயில் வதக்கி அதுக்கப்புறமா வந்து பஜ்ஜி மாவில் தேய்ச்சி நம்ம வந்து பொரிச்சோன்னா வளையம் வளையமாக ரொம்ப டேஸ்ட் அதிகமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இது போல் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், அப்பளத்தின் மேலே வந்து எண்ணெய் தடவி சூடான தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோன்னு சொன்னால் சுவையாக இருக்கும். எண்ணெய் செலவும் குறைவாக இருக்குது. இது உடலுக்குமே வந்து நல்லது. இதில் எண்ணெய் அதிகமாக இல்லாத சாப்பிடணும்னு சொன்னீங்கன்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அப்பளத்துக்கு மேலே வந்து எண்ணெய் தடவி மைக்ரோவேவ் அடுப்புலையுமே நம்ம வந்து தேர்ட்டி செகண்ட் வச்சேன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டுமே அதிகமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து சாதம் வந்து மீந்துருச்சுன்னு சொன்னால் இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். மீதமான தேங்காய் சட்னி கெட்டியான புளிப்பு மோரில் சேர்த்து ஒரு கொதி விட்டேன்னு சொன்னால் சுவையான மோர் குழம்புமே வந்து தயாராகிடும். மீதமான குழம்பு சாம்பாரை பயன்படுத்தி சுவையான டிஃபனும் நம்ம வந்து செய்யலாம். அது கூட வந்து தேவையான அளவு தண்ணி மற்றும் உப்பு சேர்த்து நம்ம வந்து கொதிக்க விடணும். அது கூட வந்து வறுத்த ரவையை நம்ம கொட்டி கிளறணும்னு சொன்னால் வித்தியாசமான சுவையில் நல்ல ஒரு கிச்சடி போல் ஒரு ரெசிபி உங்களுக்கு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பிரெட் மீந்துடுச்சின்னு சொன்னால் இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதாவது மீந்து போனால் ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து பொடியாக்கி உப்பு, காரம், மசாலா, கொத்தமல்லி தழை, வெங்காயம் சேர்த்து பிசைந்து கட்லெட்டாக பொரித்து எடுக்கலாம். இது ரொம்பவுமே வந்து சுவையாக உங்களுக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டிப், அதே போல் தேங்காய் சட்னி இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சிட்டோம்னா அது மீந்து போயிடுச்சுன்னா நம்ம அதை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இது போல் டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் திரும்ப யூஸ் பண்ண முடியும். அது என்னென்னா, மீந்து விட்ட தேங்காய் சட்னி வந்து ரவா தோசை மாவில் நல்லா கலந்து தோசை வார்த்தோன்னா நல்லா வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் உங்களுக்கு டிஷ்ஷாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு, கொத்தமல்லி சட்னி மீந்து போயிடுச்சுன்னா மோரில் வந்து சட்னியை போட்டு நல்லா கரைச்சி விடுங்க. மசாலா மோர் போல் வந்து நல்லா வந்து சுவையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு, இடியாப்பம் மீந்துடுச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு நாள் முழுசும் புளித்த தயிரில் வந்து நம்ம ஊற வச்சுட்டு நிழலில் உலர்த்தி வச்சுக்கணும். தேவைப்படுறப்ப சுவையான வற்றலாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் முட்டைகோஸ் செய்வோம் இல்லையா, அதுவுமே மீந்துடுச்சுன்னு சொன்னால் இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோஸை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி அது கூட வந்து நிறைய வெங்காயத்தையும் நறுக்கி போட்டு இஞ்சி பச்சை மிளகாய் நறுக்கி நல்லா வந்து இந்த கலவை வந்து கடலை மாவு, அரிசி மாவு, உப்புத்தூள், மிளகாய் பொடி இதெல்லாமே கலந்துட்டு லேசாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு பக்கோடா போல் நம்ம வந்து டேஸ்ட்டாக ரெடி பண்ணிட முடியும். நெக்ஸ்ட்டு, அதே போல் நம்ம வீட்டில் சாதம் செய்வோம் இல்லையா, அது மீந்துடுச்சுன்னா நீங்கள் அதை வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல. அது என்ன செய்யலாம்னா, சாதம் மீந்துடுச்சுன்னு சொன்னால் அது கூட வந்து பூண்டு, சோம்பு, காஞ்ச மிளகாய், தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி வடாம் போல் பிழிஞ்சு வெயிலில் காய வைக்கணும். இதை வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டோன்னு சொன்னால் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டான ஒரு டிஷ் உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது போல் சாதம் மீந்துடுச்சுன்னா நீங்கள் இனிமேல் வந்து இது போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் ஒரு டிஷ்ஷை நீங்கள் ரெடி பண்ணி பார்க்கலாம். அதுபோல் பூண்டு, சோம்பு, மிளகாய் இதெல்லாம் சேர்க்கணும் இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமலும் உங்களுக்கு வச்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.